ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
Merry, Merry Christmas, Merry, Merry Christmas, Merry, Merry Christmas and a Happy New Year. Merry, Merry Christmas, Merry, Merry Christmas, Merry, Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோட கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் புது வருட நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நாங்கள் அறிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God with you. கர்த்தர் இப்படியாக அந்த பகுதியில் ஊழியம் செய்யும்படி திறந்த வாசலை வைத்தபடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விதைத்த விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்து அது 30 அறுபது 100 மடங்கு பலன் கொடுக்கும்படி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல ஆண்டவரே, இந்த மாலை வேளைக்காய் நாங்கள் சாஷ்டாங்கமாக உம்முடைய பாதத்தில் விழுகிறோம். உம்முடைய பணியை செய்யும்படி எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக ஸ்தோத்திரம். பவனி மூலியமாக ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள், உம்முடைய பிறப்பு நற்செய்தி நாங்கள் சொல்லியிருக்கிறோம் சுவாமி. நீங்க தான்பா ஆண்டவரே மகிமைப்படுவீராக. விதைத்த விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்து அது 30 அறுபது 100 மடங்காய் பலன் கொடுக்கும்படி கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம். பாராட்டப்படுற தயவுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். பாஸ்டர், மனைவி, பிள்ளைகள், குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவர் எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க. சுகபத்திரமாய் கொண்டு வந்த தேவன் சுகபத்திரமாய் கொண்டு போக கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு நான் ஜெபிக்க நல்ல பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல தலந்து கொடுத்த குடும்பத்தாரை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக.
உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
கடைசியா இப்ப நீங்க தான் யூடியூப்ல வர போறீங்க.